kovai மாநகரில் பாதசாரிகளுக்கான பாதுகாப்பு மிக குறைவாக உள்ளதை காட்டும் வகையில் காவல்துறையிடமிருந்து RTI மூலம் பெறப்பட்ட தகவல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி முதல் அக்டோபர் வரை மாநகரில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் மொத்தம் 232 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 86 பேர் பாதசாரிகள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மொத்தம் உயிரிழப்புகளில் 37% பாதசாரிகள் என்பது தெரியவந்துள்ளது. நாட்டின் சராசரி 20% மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. kovai மாநகரில் கடந்த 10 மாதங்களில் நடைபெற்ற 971 விபத்துகளில் 280, அதாவது 28.83% விபத்துக்கள் பாதசாரிகளை சுற்றியதே என RTI தகவல் தெரிவிக்கிறது. இதுகுறித்து சாலை பாதுகாப்பு தன்னார்வலர்கள் டிசம்பர் 10 அன்று கூறியதாவது: நாட்டில் பாதசாரிகள் உயிரிழப்பு 20% தான். ஆனால் கோவையில் 37% உள்ளது. இது பாதசாரிகளுக்கான பாதுகாப்பு குறைபாடுகளை தெளிவாக காட்டுகிறது. மேலும் பொதுமக்களுக்கு சாலையை கடக்க பெலிகன் சிக்னல் மட்டும் போதாது என்றும், மக்கள் பாதுகாப்பாக சாலையை கடந்து செல்ல சுரங்கப்பாதை அல்லது நடை மேம்பாலங்கள் கட்டுவது அவசியம் என்றும் காவல்துறை RTI பதிலில் தெரிவித்துள்ளது. அத்தகைய வசதி தேவைப்படும் இடங்களாக அண்ணா சிலை, Lakshmi mills, RKV mills, fun mall, விமான நிலையம், சின்னியம்பாளையம், காந்திபுரம், உக்கடம், சிந்தாமணி, கவுண்டம்பாளையம், துடியலூர், சிங்காநல்லூர், ராமநாதபுரம் ஆகிய 13 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதற்கிடையே அவிநாசி சாலை மேம்பால திட்டத்தில் 5 சுரங்கப்பாதைகளுக்கு ஒதுக்கப்பட்டு ரூபாய் 15 கோடி மற்றும் காந்திபுரம் பாலத்திற்கு ஒதுக்கப்பட்டு ரூபாய் 15 கோடியும் சில காரணங்களை காட்டி அதிகாரிகளால் பயன்படுத்தப்படாமல் விடப்பட்டுள்ளது. பாதசாரி வருகை அதிகமுள்ள இடங்களில் சுரங்கப்பாதை இல்லாததால் காவல்துறையினர் போக்குவரத்தை கட்டுப்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. பாதசாரிகள் பாதுகாப்பு குறைபாடுகள் உச்சநீதிமன்ற சாலை பாதுகாப்பு குழுவிலும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்று சாலை பாதுகாப்பு தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.